திருச்சியில் துறையூர் நகராட்சியுடன் கிராம ஊராட்சிகளை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளவரசன் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் இளவரசன், தற்போது கிராம மக்களின் பிரதான கோரிக்கை என்னவாக உள்ளது? விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பா வர்ணியா, அதாவது trichy மாவட்டத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் இன்று திங்கட்கிழமையை முன்னிட்டு நடைபெற்று வருகிறது. இன்று trichy மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மாநகராட்சி மற்றும் நகராட்சியுடன் தங்கள் கிராம ஊராட்சிகளை இணைப்பதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இன்று காலை வந்து trichy மாநகராட்சியுடன் ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு உட்பட்ட மணிகண்டம் மற்றும் அந்தநல்லூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பதினோரு கிராம ஊராட்சிகளை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது வரை சோமரசம்பேட்டை எம்ஜிஆர் சிலை பகுதியில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில வந்து trichy மாவட்டம் துறையூர் பகுதியில் உள்ள துறையூர் நகராட்சியுடன் வந்து சிங்களாந்தபுரம் மற்றும் மருகாபுரி ஊராட்சியில் உள்ள சில கிராமங்களை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. அவர்கள் இந்த மாவட்ட ஆட்சியரிடம் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு வராங்க. அம்மா அம்மா இங்க வாங்கம்மா. இப்ப நீங்க எங்க இருந்து வரீங்க? நீங்க எந்த ஊராட்சி? உங்க இல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நாங்க சித்திர
ஏன் வந்து நீங்க கலெக்டர் ஆபீஸ் முன்னாலும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கீங்க?
வாங்கப்பா, நீங்க பே எங்களுக்கு நகராட்சி வேணாங்க, எங்க கிராமமா இருக்கணும், சித்திரப்பட்டி கிராமமா இருக்கணும். எங்களுக்கு நூறு நாள் வேலை வேணும். விவசாயம் தான் பண்றோம். எங்களுக்கு இத நம்பிதான் நாங்க பொழைக்கிறோங்க. நாங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம். நீங்க தான் பார்த்து எங்களுக்கு அஹ், கிராமமா ஆக்கி கொடுக்கணுங்க. நன்றிங்க.
அதாவது மாவ அதாவது கிராம ஊராட்சியினுடைய பதவி காலம் வந்து நேற்றோடு முடிவடைந்தது தமிழகத்தில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல. இந்த நிலையில வந்து இன்று வந்து இவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஐயா, துறையூருங்கிறது trichy மாவட்டத்தின் ஒரு கடைக்கோடி பகுதி. திடீர்னு இன்னைக்கு வந்து போராட்டம் பண்றாங்க. இதுக்கு முன்ன இந்த நகராட்சியோட இணைக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சீங்களா? இன்னைக்கு ஏன் அந்த தர்ணா போராட்டம் நடத்துறீங்க? என்ன காரணம்? உங்களுக்கு அடுத்து என்ன கோரிக்கை நிறைவேறணும்? அதுக்காக இங்க வந்திருக்கீங்க.
எங்களுக்கு இப்பதான் சார் தெரியும் இந்த நியூஸே. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு நாள்ல தான் எங்களுக்கு தெரியும். அன்ன வரைக்கும் எதுவும் தெரியாது. இப்ப தெரிஞ்சதுனால என்ன பண்றோம்னா, எங்க குக்கிராமத்தை தான் நாங்க கேட்கறோம். நாங்க எல்லாத்தையுமே கேட்கல. எங்க ஊருக்குன்னு விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க. எங்க ஊர்ல நாலே நாலு கவர்மெண்ட் ஜாப் எம்ப்ளாயி தான் இருக்காங்க. நாங்க எங்க கிராமத்தை ஒரு நாலு வார்டு இருக்கு, அது சிற்றா சிற்றூராட்சி அறிவிங்க. அந்த ஒரு கோரிக்கை தான் எங்களுக்கு. எங்களுக்கு வளர்ச்சி இருக்கிறத நீங்க நகராட்சிக்கு வச்சுக்கோங்க. வளர்ச்சி இல்லாத இப்ப ஏழை பாலை கிட்டத்தட்ட இருநூறு ரூபா வரி கட்டுறவங்க அந்த இடத்துல நாலாயிரம் ரூபா கட்ட முடியாதுங்க. இதாங்க விஷயம்.
அதாவது நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது துறையூர் நகராட்சியுடன் இரண்டு கிராம ஊராட்சிகளில் ஒரு சில குறிப்பிட்ட பகுதியில் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இங்க வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதே போல வந்து லால்குடி, மணப்பாறை உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலும் கிராம ஊராட்சிகளை இணைக்கும் தமிழக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. தற்பொழுது இங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு வந்து நுழைவாயில் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களிடம் வந்து கோட்டாட்சியர் வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போல இவர்கள் தங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற கோரி மனு கொடுப்பதற்காக உள்ளே செல்ல விடாமல் காவல்துறையினர் தடுத்து நுழைவாயில் போராட்டம் நேரத்தில் இந்த நம்முடைய வந்து தமிழக விவசாய சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் திரு ஐல சிவசூரியன் நம்முடைய இருந்திருக்கிறார். அவரிடம் கேட்போம். ஐயா, இப்ப திருச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலும் இந்த போராட்டம் நடந்துட்டு, சோம சோமரசம்பேட்டையில் பதினோரு கிராமத்தை இணைக்கிறதுக்கு தற்போது காலை எட்டு மணி முதல் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப துறையூர் நகராட்சியோட இணைக்கிறது கிராமங்கள் எதிர்த்து, இது ஏன் இது கிராமங்கள் வந்து நகராட்சி மற்றும் இணைந்தால் வளர்ச்சின்னு அரசு சொல்லுது, நீங்க வந்து என்ன கோரிக்கை வைக்கிறீங்க, இதெல்லாம் என்ன பாதிக்கப்படும்?
இல்லை, தமிழ்நாடு அரசு நகர்ப்புற வளர்ச்சி என்ற பெயரால் மாநகராட்சியை ஒட்டியுள்ள பேரூராட்சி, நகராட்சி இப்படி இதை ஒட்டியுள்ள கிராம பகுதிகளை நகர்ப்புறமாக்குறோம் என்று சொல்லிட்டு அவங்களோட இணைக்க பார்க்குறாங்க. இப்போ திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கிராமங்கள் விவசாயம் சார்ந்த பகுதிகள். விவசாய தொழில் அவங்க பிரதான தொழில்கள். இன்றைக்கு இது நகரமயமாக்கப்பட்டால் எதிர்காலத்தில் இந்த விவசாய நிலங்கள்லாம் பிளாட் போடப்பட்டு விவசாயம் அழிஞ்சுவிடும். இன்னைக்கு கிராமப்புற விவசாய தொழிலாளர்கள் தான் நூறு நாள் பணி அரசாங்கம் கொடுக்கப்படுது. இப்போ அந்த வேலை இல்லாமல் போயிடும். அதனால இதனால எந்த வளர்ச்சியும் இருக்காது. எனவே கிராம பொதுமக்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி இப்படி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இந்த மாதிரி கோரிக்கைகள் வைக்கிறது, போராட்டங்கள் நடத்துறது, மறியல் நடத்துறது நடத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு பொதுமக்களோட உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அது கிராமப்புற மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அந்தந்த பகுதி எப்படி செயல்படுதோ அதே மாதிரி செயல்படுவதற்கு அனுமதிக்க வேண்டும் இவர்களோட கோரிக்கை. அந்த அடிப்படையில் தான் துறையூர் பக்கத்தில் உள்ள சிங்களாபுரம் கிராம ஊராட்சி மக்கள் ஏறத்தாழ இங்கே ரெண்டு பெரிய குளம் இருக்குது. அதை நம்பி ஏராளப்பட்ட விவசாய நிலங்கள் இருக்குது. அதை நம்பி தான் அந்த பகுதியில் விவசாய கூலி தொழிலாளர் இருக்காங்க, விவசாயிகள் இருக்கிறாங்க. எதிர்காலத்தில் இதெல்லாம் அழிஞ்சு எங்களுக்கும் அழிஞ்சு எங்கள் பிள்ளை காலத்துலையும் இதெல்லாம் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிற உணர்வோடு தான் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. வந்து காலையிலேருந்து உட்காந்துருக்கிறாங்க. அவங்களோட ஒரே கோரிக்கை, நாங்கள் மாவட்ட ஆட்சித் தலைவர் சந்திச்சு எங்கள் பொதுமுறைகளை நேராக வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இங்கே காவல்துறை மறிச்சுக்கிட்டு விட முடியாதுங்கிறாங்க. அதனால தான் எல்லாம் இப்போ இங்கே மறியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை உணர்ந்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் சந்திக்க நடவடிக்கை எடுக்கணும். அதே போல தமிழ்நாடு அரசும் கிராமப்புற மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
நன்றி. அதாவது இவர்களுடைய கோரிக்கை என்னன்னா, தமிழகத்தினுடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக வந்து நம்ம திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த, அதுவும் திருச்சி மேற்கு தொகுதி உட்பட்ட அமைச்சர் கே என் இருக்கிறார். இவரிடமும் பல முறை கோரிக்கை வைத்தும் இவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. இவர்கள் நகராட்சியுடன் இணைப்பதற்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள்? நூறு நாள் வேலை திட்டம் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் வீட்டு வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம விவசாய சங்கத்தில் கூறியது போல அந்த நகராட்சியுடன் இணைந்தால் அந்த விவசாயத்திற்கான பகுதிகள் அனைத்தும் வந்து வீட்டு மனைகளாக மாற்றப்படும். இதனால் விவசாயமே பாதிக்கப்படும் என்பதுதான் இவருடைய கோரிக்கையாக உள்ளது. மற்றும் நம்முடைய இங்க யாராலும் பெண்கள் வந்திருக்காங்க. ஆமா, இப்ப நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, உங்களுடைய கோரிக்கை என்னமா?
சிங்களாந்தபுரத்துல இருந்து வந்திருக்கோம். வணக்கங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு எந்த உ- உரிமையும் கிடைக்கல. கிடைக்கலன்னா எந்த கால்நடை மருத்துவம் கிடையாது, மருத்துவம் கிடையாது. எதா இருந்தாலும் துறையூருக்கு தான் போறோம். எங்களை வந்து நகராட்சியில இவ அனுப்பி வைக்கிறது எதனாலன்னு எங்களுக்கு புரியல. எங்களுக்கு ஜீவா நகர்ல நாங்க குடியிருக்கிறோம். அந்த அந்த இடத்துல வந்து ஆக்சிடென்ட் அதிகமா ஆகுது. கிட்டத்தட்ட இப்ப நாங்க வந்து பத்தொன்பது வருஷம் ஆச்சு அந்த ஏரியாவுக்கு. அதுல இருநூறு இருநூத்தி ஐம்பது பேத்துக்கு மேல ஆக்சிடென்ட் ஆகி ஸ்பாட்ல இறந்துடுறாங்க. அதுக்கு ஒரு வேக தடை அமைச்சு கொடுங்கன்னு சொல்றோம், அதுக்கு அமைச்சு கொடுக்க முடியல. எங்களுக்கு பஸ் வசதி கிடையாது. இங்க இருந்து எதா இருந்தாலும் நாங்க காளிப்பட்டிக்கு தான் மூவ் பண்ணி போறதா இருக்கு. அதுக்கும் முடியல எங்களால. ஒரு பஸ் வசதி வந்து செஞ்சு கொடுக்க முடியாதுங்கிற பஸ் வசதி செஞ்சு கொடுக்க முடியல எங்களுக்கு.
அப்படி உள்ள கிராமத்தை
எதுவுமே முடியாததுக்கு எங்களுக்கு ஏன் நகராட்சியில கொடுக்குறாங்க? நாங்க வந்து பாமர மக்கள் மாதிரி தானே இருக்கிறோம். எங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையை ஏன் தீர்த்து கொடுக்க முடியல? அதெல்லாம் தீர்த்து கொடுத்துட்டு நீங்க நகராட்சிக்கு வான்னு சொல்லுங்க, நாங்க வரோம் கண்டிப்பா. நாங்க வரலன்னு சொல்லல. எங்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுங்கன்னா நாங்க பத்தொன்பது வருஷமா போராடுறோம். இதே கலெக்டர் ஆபீஸ்ல வந்து நாங்க நின்னோம், போராட்டம் நடத்தி இந்த இது அந்த வேகத்தடை போடுங்க, எங்களுக்கு ஆக்சிடென்ட் அடிக்கடி ஆகுதுன்னு சொல்லியிருக்கோம்.
நீங்க எந்த கோரிக்கை வச்சு வந்திருக்கீங்க? நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க எல்லாம் சிங்களாந்தபுரத்து கிராமத்துல இருந்து தான் வரோம். எங்களை வந்து நகராட்சியை வந்து ஊராட்சியை வந்து நகராட்சி ஆக்கக்கூடாதுன்னு நாங்க கோரிக்கை எடுத்துருக்கோம். காலையில எட்டு மணில இருந்து சாப்பிடாத மக்கள் எல்லாம் அனைவரும் அங்க வந்து உட்காந்துருக்கோம். கலெக்டர் வந்து வெளியே வந்து பாக்கலைன்னா அப்ப மக்களுக்கு என்ன செய்யறதுக்காக கலெக்டர் வந்திருக்காரு? மக்களை வந்து வெளியே வந்து பாத்துட்டு போக சொல்லுங்க கலெக்டர். காலையில இருந்து நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப மக்கள் மத்த இடத்துக்கு மக்களை கூட்டிட்டு போய் கலெக்டர் இடத்துக்கு காமிக்கிறாங்களே, கலெக்டர் வந்திருக்காங்க வாங்கம்மான்னு கூட்டிட்டு போறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி முத்தியாம்பாளையத்துக்கு வந்திருக்காங்க கலெக்டர். இங்க வெளியே வரதுக்கு ஏன் யோசிக்கிறாங்க கலெக்டர்? இப்ப மக்கள்லாம் மக்களை நம்பி தானே கலெக்டர் இருக்காரு. அப்ப ஏன் எங்களை பார்க்க இவ்வளவு ஒரு இது பண்றாரு? போராட்டம் போராட்டம் பண்ணி தானே நாங்க வந்திருக்கோம். இப்ப காலையில இருந்து யாருமே டீ குடிக்கலங்க.
வர கிடையாது.
எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது சொன்னா போதுங்க, அதுக்கோசரம் நாங்க வந்திருக்கோம். எங்களை வந்து நகராட்சி ஆக்க கூடாதுங்க. நாங்களும் கிராமமா இருக்கோம், விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுலதான் நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நூறு நாள் வேலை திட்டத்தையும்
இப்படி நமது ஒளிப்பதிவாளர் மீண்டும் இந்த பகுதியை காட்சிப்படுத்தினால் மாவட்ட ஆட்சியர் நுழைவாயில் பகுதி வந்து மூடப்பட்டுள்ளது. அதனால் அவர்கள் உள்ளே செல்ல விடாமல் தடுத்ததால் அவர்கள் இந்த பகுதியிலேயே வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது அவர்களுடன் வந்து கோட்டாட்சியர் பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையில் உடன்படாத நிலையில் தற்பொழுது அவர்கள் மீண்டும் இந்த தர்ணா போராட்டத்தில் இந்த பகுதியில் ஈடுபட்டு வருகின்ற காட்சியை நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று சோமரசம்பேட்டையில் வந்து மாநகராட்சியுடன் பதினோரு கிராம ஊராட்சிகளை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சோமரசம்பேட்டை பகுதியில் காலை எட்டு மணி முதல் தற்போது வரை வந்து அவங்க போராட்டத்தில் வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில திருச்சி மாவட்டத்தின் கடைக்கோடி பகுதியான இந்த துறையூர் நகராட்சியுடன் தங்களுடைய கிராம ஊராட்சிகளை இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் மாவட்ட ஆட்சியர் நேரில் வந்து எங்களுக்கான தீர்வை வழங்க வேண்டும் என கூறி அவர்கள் தொடர்ந்து இந்த தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் பரபரப்பு நிலை வருகிறது. வர்ணியா.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியதற்கு நன்றி இளவரசன்.